ஏங்க, இப்போ தீபாவளி வருது இல்ல?
சொல்லு தாமரை. ஆமா.
அது ட்ரெண்டிங் ட்ரெஸ்லாம் நிறைய போட்டிருப்பாங்க.
ஆமா.
உங்க காலத்துல நீங்க ட்ரெண்டிங் ட்ரெஸ்லாம் போட்டிருக்கீங்களா நீங்க?
அது என்ன உங்க காலத்துல? நானா ஆதாம் ஏவாளுக்கு பிறந்த மொத பையனா நானு? உனக்கு எனக்கு 8 வயசு தான் டிஃப்ரெண்ட்.
தெரியாம சொல்லிட்டேங்க.
உனக்கு 30 வயசுனா எனக்கு 38 வயசு, இவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். உங்க காலத்துல நானா 300 வருஷத்துக்கு முன்னாடியே பிறந்தேன் நானு?
சரி சொல்லுங்க, ட்ரெண்டிங் ட்ரெஸ்ல எதனா இருந்திருக்கா?
ட்ரெண்டிங் ட்ரெஸ் என்னன்னா, நாங்க சின்ன வயசுல இருக்கிறப்பலாம் அந்த வந்து இந்த வெல்வெட்டு துணின்னு ஒண்ணு வந்தது.
ம். ம். ம்.
ரெட்டு கலர்ல, கிரீன் கலர்ல, பச்சை கலர்ல, எல்லா கலர்லயும் வரும்.
ஆமா ஆமா ஆமா.
அது வந்து வாங்கிட்டேன்னா அவன் தான் பணக்காரன்டான்ற மாதிரி அந்த வெல்வெட்டு ட்ரெஸ் வந்து பண்ண அந்த ஒரு புரட்சி இருக்குது பாரு.
ஆ.
ஊர் மக்களே வெல்வெட்டு தான்.
ஆமா.
ஜாக்கெட்ல போட்டா வெல்வெட்டு தான், பாவாடை போட்டா எது போட்டாலும் சரி. அதாவது பசங்களுக்கு கூட சட்டை கூட வெல்வெட்டு துணி தான் எங்களுக்குமே.
ஆஹா. உங்க இதுலயுமே வாங்கி எனக்குமே இருந்திருக்கு அதெல்லாம்.
ஆமா, இது மாதிரி ஒரு ட்ரெண்டிங்ல வெல்வெட். இதே மாதிரி மக்களே, நீங்க நிறைய பேர் வெல்வெட் துணி வாங்கியிருப்பீங்க, போட்டு இருப்பீங்க. உங்களுக்கு அந்த ஞாபகம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொன்னு என்னன்னா, இந்த மாதிரி வெல்வெட் இப்போ ஒரு டைம் வந்தது.
ம்.
இன்னொரு டைம் என்ன ஆச்சுன்னா, அண்ணன் தம்பிங்களாம் வந்து கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு வந்து பட்டு அதாவது என்ன சொல்றதுன்னா, பச்சை கலர் புடவை வாங்கி கொடுக்கணும்னு ஒரு ட்ரெண்டிங் வந்தது.
ம்.
மொத்த கடையில இருக்கிற பச்சை கலர் புடவை ஃபுல்லா காலி ஆகி போச்சு, புடவே இல்லை.
ஆஹா. யார் அதை இது பண்ணி விட்டது இந்த மாதிரி?
ஆமா, இதெல்லாம் யாருன்னா ஒரு சாமியார் சொல்லி விடுவாரு. அவங்களுக்கு வந்து கொடுத்தாதான், பிறந்த பொண்ணுக்கு கொடுத்தாதான் வந்து நாம நல்லா இருக்க முடியும்னு சொல்லி ஒரு சாமியார் சொல்லி விட்டாரு போல. எங்க அம்மாவுக்குலாம் எங்க மாமா 2 பேரும் போட்டி போட்டு வாங்கி வந்து கொடுத்தாங்க, ஆளுக்கு ஒரு ஒரு புடவை, பச்சை கலர் புடவை.
ஆஹா.
ஆமா, இது மாதிரி நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க பச்சை கலர் புடவை.
அப்படியா? ஆ ஆ.
என்ன வாங்கியிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்பதான் வந்து அவனா வந்து சம்மர் டேஸ் வந்துன்னா ஊட்டி கொடைக்கானலும் போயினுக்கிறாங்க.
ம். ஆமா.
அப்பெல்லாம் எங்களுக்கு ஊட்டி கொடைக்கானல்லாம் எங்க அத்தா வீடு, எங்க பெரியம்மா வீடு, எங்க சின்னாம்மா வீடு தான். இந்த பக்கம் செம்மேடு, அந்த பக்கம் போனா முட்டத்தூர், இந்த பக்கம் போனா மேல் சேவூர். இதுதான் எங்களுக்கு ஊட்டி கொடைக்கானல் எல்லாமே.
ம்.
அந்த காலத்துல லீவ் விட்டாங்கன்னா அங்க போனது எங்க பெரியம்மா வந்து வீட்டுக்கு, அதாவது நம்ம லீவுக்கு போயிட்டு கிளம்புறப்ப என்ன சொல்லுவாங்க, என்னடா ட்ரெஸ்ஸுக்கு ஏதாவது வேணுமாடான்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
அப்பதான் நம்மளுக்கு ட்ரெஸ்ஸே கிடைக்கும். அது வேற வேணான்னு வேற சொல்லுவோமா, ஆமா பெரியம்மா ஆமா பெரியம்மானா.
ஆமா.
அப்ப முட்டத்தூர் சந்தையில போயிட்டு எனக்கு வந்து ஒரு சிவப்பு கலர் ட்ரௌசரும் ஒரு சட்டையை எடுத்து கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்ப நான் கேட்டேன், எனக்கு வெல்வெட்டு துணி தான் எடுத்து கொடுங்க அப்படின்னு.
ம்.
வெல்வெட்டு துணி எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி தான், வாங்க முடியாதான்னு சொல்லிட்டாங்க பெரியம்மா.
ஐயையோ.
ஆமா, அதெல்லாம் வாங்கவே இல்லை நான். வெல்வெட்ல ட்ரெஸ் போட்ட மாதிரி ஞாபகமே இல்லை. இப்பெல்லாம் வந்து என்னன்னா, அவனா நினைச்சா போய் ட்ரெஸ் எடுக்கிறாங்க. அப்பெல்லாம் அப்படி கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு கனவு. தீபாவளி பொங்கலுக்கு தான் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க.
ஆமா.
அதுவுமே நம்ம நினைச்ச ட்ரெஸ் எடுக்க முடியாது. அங்க போய் இது எத்தனை வச்சுக்காங்க, இது எவ்வளவு தெரியுமா, 300 ரூபா வைடான்னு எங்க அப்பா. 100 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிறதே பெரிய விஷயம் அப்பெல்லாம்.
ம்.
ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்களும் வந்து ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும்னு நினைச்சு போயிருப்பீங்க. அந்த காலத்துல இருந்த பட்ஜெட்ல எடுக்க முடியாம போயிருக்கும். இல்லைன்னா நிறைய பேர் காசு இருக்கும், ஆனா அந்த ட்ரெஸ் கிடைக்காம போயிருக்கும். இது மாதிரி யாருன்னா அந்த ட்ரெஸ் எல்லாம் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்.
இதே மாதிரி வேற ஏதாவது விஷயத்த நான் மறந்திருந்தாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே.